Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
போஸ்ட்பார்ட்டம் வெயிட்னா எல்லாருமே பயப்படுவாங்க. ஸோ இந்த டைம்ல அவங்க வந்து எப்படி எடுத்துக்கணும்? நான் நாலு பேர் சேர்த்து சாப்பிடுங்க சேர்த்து சாப்பிடுங்க, அவங்க நாலு வெயிட் கெயினால சஃபர் ஆக போறது கிடையாது. சஃபர் ஆக போறது அந்த மதர் தான். வெயிட் கெயின் எதை பேஸ் பண்ணிருக்கணுன்றதை சொல்றேன். அண்டர் வெயிட்ல இருக்காங்க, மதர் வந்து ரொம்பவே மால் நியூட்ரிஷனா மால் நரிஷ்டா இருக்காங்க, அவங்க ஹைட் ஏற்ற வெயிட்டே இல்லாம இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு ஒரு சிக்ஸ்ல இருந்து எயிட் கேஜிஸ் வரைக்கும் அந்த ஹோல் நைன் மந்த்ஸ்ல ஏறலாம். அது ப்ராப்ளமே கிடையாது. And that is a healthy weight gain. Normal ideal வெயிட்ல இருந்து ஒரு எக்ஸஸ் ஒரு எயிட் கேஜிஸ் ஜாஸ்தியா இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபார்ம் ஆகுது, சுகர் ப்ராப்ளம் வருது, இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் பர்டிகுலரா இந்த pregnancy டைம்லயே ஒரு சில மதர்ஸ்க்கு வரும். இதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா வீட்டுல என்ன பண்ணுவாங்க, இன்னும் கொஞ்சம் சாப்பிடு, இன்னும் கொஞ்சம் சாப்பிடு, பாப்பாக்கும் சேர்த்து சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. That doesn't mean that நீ உள்ள இருக்க பாப்பாக்கும் சேர்த்து சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. Two hundred or three hundred calories தான் நம்ம அடிஷனலாக எடுத்துக்கணும். கூட வந்து போட்டு திணிக்க கூடாது.
பப்பாயா சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடாதா? ஒரு பிரெக்னன்ட் விமன். எவ்ளோ நாள் வரைக்கும் அ பேபிக்கு வந்துட்டு மதர் ஃபீட் பண்ணலாம்? போஸ்ட் பார்ட்டம்லயும் வந்துட்டு அவங்களுக்கு வெயிட் கெயின் ஆகி, அவங்க ஷேப்பே வந்துட்டு டிஃபரெண்ட்டா இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு ஃபீல் ஆகும்போது, அவங்க என்ன மாரி டயட் எடுக்கலாம்? Because அவங்க வந்துட்டு பேபிக்கும் ஃபீட் பண்ணிட்டு இருப்பாங்க. அட் the same time அவங்க வந்துட்டு அவங்களோட நியூட்ரியன்ட்ஸும் வந்துட்டு அ குறைக்கக்கூடாது. அதுலயும் கான்சன்ட்ரேட் பண்ணணும். அப்ப என்ன மாரி டயட் ஃபாலோ பண்ணலாம்?
ஸோ போஸ்ட்பார்ட்டம் வெயிட்னா எல்லாருமே பயப்படுவாங்க. ஸோ இந்த டைம்ல அவங்க வந்து எப்படி எடுத்துக்கணும்? ஏன்னா நாலு பேர் சேர்த்து சாப்பிடுங்க சேர்த்து சாப்பிடுங்க, அவங்க நாளைக்கு வெயிட் வெயிட் கெயினால சஃபர் ஆக போகிறது கிடையாது. சஃபர் ஆக போகிறது அந்த மதர் தான். ஸோ இந்த வெயிட் கெயின் எதை பேஸ் பண்ணியிருக்கணுன்றதை சொல்கிறேன். எப்போவுமே அவங்களோட பேஸ் பேசிக் வெயிட் இருக்கும் இல்லையா, pre pregnancy weight. For example, அந்த மதர் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்காங்க, ஒரு ஒரு ஒன் சிக்ஸ்டி சென்டிமீட்டர் இருக்காங்க, அவங்க வந்து ஒரு ஒரு சிக்ஸ்டி கேஜி அப்படியே ஐடியல் பிஎம்ஐ கரெக்டாக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது, நல்ல வெயிட்டில் ஒரு ப்ரெக்னன்சியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டரில் எந்த மதருமே வெயிட் போடணும்னு அவசியமே கிடையாது. ஸோ அவங்களுக்கு அந்த மாதிரி ஹெல்த்தியாக இருக்க மதர், கரெக்டான வெயிட்டில் இருக்க மதர்னா சிக்ஸ்லேருந்து எயிட் கேஜிஸ் வரைக்கும் அந்த ஹோல் நைன் மந்த்ஸில் ஏறலாம். அது ப்ராப்ளமே கிடையாது. And that is a healthy weight gain. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மாடரேட்டாக இருக்காங்க, ஒரு ஃபைவ் சிக்ஸ் கேஜிஸ் அதிகமாக இருக்காங்க, அவங்களோட எக்ஸஸ் வெயிட் வெயிட்லேருந்து நார்மல் ஐடியல் வெயிட்லேருந்து ஒரு எக்ஸஸாக ஒரு எயிட் கேஜிஸ் ஜாஸ்தியாக இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு மேக்ஸிமம் இதே மாதிரி சிக்ஸ் டு எயிட் கேஜிஸ்குள்ளே தான் ஏறணும். அடுத்து அண்டர் வெயிட்ல இருக்காங்க, மதர் வந்து ரொம்பவே மால் நியூட்ரிஷனாக மால் நரிஷ்டாக இருக்காங்க, அவங்க ஹைட்கேற்ற வெயிட்டே இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு ஒரு ten K Gs to twelve K Gs வரைக்கும் ஏறலாம், தப்பு கிடையாது. ஆனால் ஓவர் ஒபீஸாக இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு ஒரு மந்த்துமே பார்த்து தான் அவங்க வெயிட் ஏறணும். ஏன் என்ன காரணம் அப்படின்னா இவங்களுக்கு தெரியாமல் இதை சாப்பிட அதை சாப்பிடுன்னு திணிக்கிறாங்க. ஆனால் அந்த மதர்ஸ்க்கு எஸ்பெஷலி அந்த nine to ten months of டைமில் Pregnancy induced diabetes, pregnancy induced hypertension, pregnancy induced cholelithiasis, அதாவது கல் கல் ஃபார்ம் ஆகுறது, சுகர் ப்ராப்ளம் வருது, ஹைப்பர் டென்ஷன் வருது, இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் பர்டிகுலராக இந்த pregnancy டைம்லேயே ஒரு சில மதர்ஸ்க்கு வரும். ஸோ இதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா அவங்க வெயிட் ஏறாமல் இருக்கணும்.
ஓகே.
ஒரு சிலருக்கு இனிஷியலாக எல்லாமே பிளட் பிளட் பேராமீட்டர்ஸ்லாம் நல்லா போயிட்டு இருக்கும். இன் பிட்வீன் வந்து அவங்களுக்கு சடனாக சுகர் சூட் அப் ஆகும். ஏனே ஏன்னு தெரியாது. அதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா அவங்க எடுத்துக்கிற ஃபுட்டோட கண்டென்ட் தான். ஏன்னா அவங்க வீட்டில் என்ன பண்ணுவாங்க, இன்னும் கொஞ்சம் சாப்பிடு, இன்னும் கொஞ்சம் சாப்பிடு, பாப்பாக்கும் சேர்த்து சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. That doesn't mean that நீ உள்ள இருக்க பாப்பாக்கும் சேர்த்து சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. அந்த ஒரு hundred or two calories, two hundred or three hundred calories தான் நம்ம அடிஷனலாக எடுத்துக்கணும். அதை தாண்டி போகும்போது நமக்கு போஸ்ட்பார்ட்டம் ரிஃப்ளெக்ஷன் ரொம்ப பேடாக இருக்கும். ஸோ அதுதான் நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி இதை ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கணும்.
ம்.
ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டரில் யாரும் அவங்கள போட்டு கட்டாயப்படுத்தக்கூடாது, வற்புறுத்தக்கூடாது. Because அவங்களோட மென்டாலிட்டி அவங்களுக்கே ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் ஆகணும். அவங்க நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், உள்ள ஒரு பேபி இருக்குது, இதுக்கு எப்படி சாப்பிடணும். ஒருவேளை ஃபர்ஸ்ட் டைம் மதர்ஸ்க்கெல்லாம் அவங்களுக்கு இன்னுமே பயமாக இருக்கும். உள்ள பேபி சேஃபாக இருக்கா, நம்ம என்ன பண்ணணும், ஒரு சிலர் நடக்காதேம்பாங்க, ஓடாதேம்பாங்க, உட்கார. ஸோ இது எல்லாத்தையும் அவங்க மைண்டில் எடுத்துக்கிட்டு சாப்பிட்றதையும் ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் ஆக்கி அவங்களுக்கு இனிஷியலாக ரொம்ப பேனிக் ஆகிடுவாங்க. ஸோ அதனால என்னோட மெசேஜ் என்னன்னா, ஃபுட்டை வந்து போட்டு திணிக்கக்கூடாது. அவங்களுக்கு என்ன முடியுதோ அது சாப்பிட்டும். டாக்டர் அவங்களுக்கு உண்டான சப்ளிமெண்ட் கொடுப்பாங்க. அந்த சப்ளிமெண்ட் டாக்டர் சொல்கிற மாதிரி கண்டினியூ பண்ணிட்டு ஃபுட்டை வந்து இந்த ஃப்ரீக்வன்சி ஆஃப் மீல்ஸை வந்து கண்ட்ரோல்டு போர்ஷன்ஸாக எடுத்துக்கிட்டு மோர் தேன் எனஃப். செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்போது அவங்களுக்கு இந்த pregnancy இன்டியூஸ் ப்ரா இன்டியூஸ்டு ப்ராப்ளம்ஸ்லாம் வரதை வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியும். So அவங்க சொல்கிறாங்க இது சாப்பிடலாம், இவங்க சொல்கிறாங்க அது சாப்பிடலான்றதை விட உங்களுக்கு உங்கள் டாக்டர் என்ன ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க, இல்லை அந்த டைமில் எனக்கு ஒரு டயட்டிஷியன் பார்க்கணும், எனக்கு வந்து எனக்கு என்னோட எவ்ரி ட்ரைமஸ்டரும் எப்படி போகணுன்றதை ஒரு மானிட்டர் பண்ணணும்னா ஒரு நாள் டயட்டிஷியன் அப்ரோச் பண்ணி என்னென்ன சாப்பிடணும் சாப்பிட வேணான்றது ஒரு நாலேஜ் எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு இன்னுமே பெட்டராக இருக்கும்.
okay. Pregnancy அப்போ இந்தந்த ஃபுட்லாம் சாப்பிடணும், சாப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு தனி லிஸ்ட் இருக்கும்போது, அதுல வந்து நெறைய பேர் என்ன சொல்லுவாங்க, பப்பாயா சாப்பிடக்கூடாது. அ சில பேர் வந்துட்டு அப்படிலாம் இல்ல சாப்பிடலாம் அப்படின்றாங்க. ஸோ இத நம்பலாமா? நம்பக்கூடாதா? பப்பாயா சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடாதா? ஒரு pregnant women?
Okay, so papaya பற்றி நம்ம இப்போ இல்லை, நமக்கு ரொம்ப வருஷமாக கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய மூவிஸ்லலாம் பார்த்துருப்போம். ஸோ முக்கியமாக வந்து பப்பாயா, பைனாப்பிள், மேங்கோலாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படின்னா பப்பாயா சாப்பிடக்கூடாதுன்றது கிடையாது. ரா பப்பாயா மட்டும்தான் சாப்பிடக்கூடாது. ரா பப்பாயால ஒரு நீங்கள் கட் பண்ணும்போதே பார்ப்பீங்க பால் வடிகிற மாதிரி இருக்கும்.
Okay.
அந்த நம்ம அதை உடைச்சோனாலே அந்த பப்பாயால மில்க் வரும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து பேப்பின்னு ஒரு கண்டென்ட் இருக்குது. ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம யூட்ரஸ் வந்து சுருங்கி விரியறதுக்கு உண்டான கான்ட்ராக்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த கான்ட்ராக்ஷன் வந்து pregnancy டைம்ல இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா மிஸ்கேரேஜஸ்க்கு நிறையா சான்சஸ் இருக்கு.
Okay.
அதனால தான் ரா பப்பாயா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ் வரைக்குமே ரா பப்பாயா சாப்பிடக்கூடாது. ரா பப்பாயா சாப்பிட வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. அதர்வைஸ் நம்ம ஒரு அட்லீஸ்ட் ஒரு டூ மந்த்ஸ்க்கு பிறகு நம்ம ஒரு செக் பண்ணுறோம், நம்ம கன்சீவ் ஆகிட்டோம். அப்போ அந்த டூ மந்த்ஸ்க்கு அப்புறமா அவங்க என்ன ஃப்ரூட்ஸ் ஒரு என்ன வெஜிடபிள்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த பர்டிகுலர் ஃபுட்னால அபார்ஷன் ஆகுமா, மிஸ்கேரேஜ் ஆகுமானா ஆக்சுவலி கிடையாது. ஸோ பப்பாயான்றது ரா பப்பாயா எடுத்துக்க கூடாது, அவ்வளோதான்.
இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ பேபி பொறந்துருச்சு.
ம்
பொறந்ததுக்கப்புறம் குழந்தை அழுதாலே பால் குடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. ஸோ எவ்ளோ நாள் வரைக்கும் அ பேபிக்கு வந்துட்டு மதர் ஃபீட் பண்ணலாம்?
ஓகே, ஸோ பேபிஸ்க்கு வந்து மதர் எக்ஸ்க்ளூசிவாக சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் ஃபீட் பண்ணணும். அதை தவிர்த்து ஒரு ஒரு மதரோட அவங்களோட பாடி ஹெல்த் கண்டிஷன் பொறுத்து, ஒர்க் கண்டிஷன் பொறுத்து, அது அவங்களோட self interest. But at least six months ஆவது கொடுக்கணும். ஆர் ஒன் இயர் வரைக்கும் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம். ஒரு சில டூ த்ரீ இயர்ஸ் வரைக்கும் கொடுக்குறாங்க.
ம்.
அது எவ்ரி மதரோட டெசிஷன்ஸ் தான்.
Okay.
So every six I mean six months வரைக்கும் எக்ஸ்க்ளூசிவாக கொடுக்குறது it's healthy for baby.
So எவ்ளோ ஃப்ரீக்வென்ட்டா வந்துட்டு மில்க் கொடுக்கலாம்? Because நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த மாரி அ குழந்தைங்க அழுதாலே வந்துட்டு பசியில அழுகுது, போய் பால் குடு அப்படின்னு வந்துட்டு நெறைய அம்மாங்கள், மாமியாருங்கள்லாம் அனுப்பி விட்டுருவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த குழந்தை சம்டைம்ஸ் குடிக்கும், சம்டைம்ஸ் குடிக்காது. அப்ப அதுவுமே வந்துட்டு மதருக்கு பிரஷர் ஆயிடும். ஸோ எவ்ளோ ஃப்ரீக்வென்ட்டா வந்துட்டு ஒரு நாளைக்கு அ மதர் வந்து பேபிக்கு ஃபீட் பண்ணலாம்?
ஓகே, ஃபர்ஸ்ட் நமக்கு அந்த பயம் இருக்கும். பாப்பா அழுதுனாலே வந்து எல்லாருமே பசிக்குது பால் கொடு அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதை தாண்டி எதுவும் தெரியாது. ஆனால் குழந்தைங்களுக்கு அழுகிறதுக்கு ஒரு ஒரு சைன் லாங்குவேஜஸ் இருக்குது. ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நல்லா அழுதுது அப்படின்னா அது அந்த டிமாண்ட் பண்ணி அது குடிக்கும்போது அது நல்லா தெரியும். குடிச்ச உடனே தூங்கிடும். ஏன்னா அது தேர்ட்டி ஃபார்ட்டி எம்எல்க்கு மேலே அதோட வயிற்றுல கெப்பாசிட்டி இருக்காது. குடிச்ச உடனே நல்லா தூங்கிடும். ஸோ அப்போ அது பசியில் அழுதுச்சு, தூங்குச்சு. மறுபடியும் குடிச்ச உடனே அழுகுதுன்னா அது மறுபடியும் பசி கிடையாது. அதுக்கு வந்து கோலிக் பெயின் சொல்லுவாங்க. அதாவது வயிற்றுல வந்து டைஜஷன் ஆகலை, கேஸ் மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா அதுக்கு எதுவுமே சொல்ல தெரியாது. அப்போ அந்த குழந்தைக்கு என்னன்றதை நம்ம பார்த்து அந்த கோலிக் பெயின் இருக்குன்னா டாக்டர் அதுக்கு உண்டான ஒரு மருந்து கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம கொடுத்துட்டு பார்க்கணும். அது அது கொஞ்ச நேரத்தில் அது ரிலீவ் ஆகிடும். அப்படியே ரிலீவ் ஆகலைன்னா நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு டாக்டர் தான் மீட் பண்ணணும். மறுபடியும் மறுபடியும் ஃபீட் பண்ணி ட்ரை பண்ணக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா அது ஒருவேளை மோஷன் போயிருக்கலாம், ஒருவேளை அது யூரின் பாஸ் பண்ணியிருக்கலாம், அதோட இரிட்டேஷன் இருக்கும். சம்டைம்ஸ் வந்து அதுக்கு தூக்கம் வராது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு இஷ்யூஸ்னால தான் அது அழுகுமே தவிர, இல்லை ஏதாவது கடிச்சிருக்கலாம். Because நமக்கு தெரியாது, சொல்ல தெரியாது. ஸோ அந்த மாதிரி உடனே அழுதுச்சுன்னா ஃபர்ஸ்ட் அந்த பேபியை தரோவா செக் பண்ணணும்.
ம்.
அது சப்போஸ் இந்த Pampers டயப்பர்ஸ் அதை போட்டு ரேஷஸ் வர மாதிரி இருக்குன்னா ஃபர்ஸ்ட் நம்ம அதை ரிமூவ் பண்ணி செக் பண்ணணும்.
அம் அ the diapers ஏதாவது.
ஏதாவது ரேஷஸ் இருக்கா, அது உள்ள ஏதாவது எறும்பு ஏதாவது கடிச்சிருக்கலாம். அவங்களுக்கு சொல்ல தெரியாதனால ஃபர்ஸ்ட் அதை செக் பண்ணிட்டு வயிறு தொட்டு பார்க்கணும். வயிறு உப்புன மாதிரி இருக்கா, வயிறு வீக்கமாக இருக்கா, அந்த மாதிரிலாம் உப்புசமாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணி அதை அனலைஸ் பண்ணுவோம். ஒரு சில டைம் மோஷனே வரலன்னா அழுகும். இந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் ஒன்று ஒன்றா இருக்குது. இதை சார்ட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து அது என்னன்றது பார்க்கணுமே தவிர ஒரு ஒரு டைமும் அது அழுகு அழுதுச்சுன்னா பால் கொடுக்கணுன்றது கிடையாது. But அந்த ஃப்ரீக்வன்சி வந்து ஃபர்ஸ்ட் அது அதாவது டிமாண்ட் ஃபீடுன்னு சொல்லுவாங்க.
Okay.
டிமாண்ட் ஃபீட் வந்து கொஞ்சம் மாதத்துக்கு அப்புறமா தான் நமக்கு தெரியும். இனிஷியலாக அதுக்கு ஒன்றுமே தெரியாது. வந்து தேர்ட்டி ஃபார்ட்டி எம்எல் குடிக்குதா தூங்குதா, அது மறுபடியும் முழிக்கும் போது ஃபீட் பண்ணால் போதும்.
Ah thank you so much ma'am. Like pregnancy related issues, அதுவும் மெயினா மதர்ஸ் வந்துட்டு ஃபுட் ரிலேட்டட் விஷயங்கள் வந்துட்டு அவ்வளவா அவங்களுக்கு வந்துட்டு தெரியுமா தெரியாதான்னு நமக்கு தெரியல. பட் நீங்க நெறைய விஷயங்கள் சொன்னீங்க. So thank you so much for sharing that ma'am.
Thank you Ritu.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.